Hi viewers, welcome back to Fa TrendZ. இன்றைக்கி ட்ரெடிஷ்னல் ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோம். எங்கள் ஊரில் இதை முட்டை சொர்க்கான்னு சொல்லுவோம். இதில் வந்து கருப்பட்டி சேர்த்து பண்ணியிருக்கேன். முன்பெல்லாம் வெள்ளைச்சீனி சேர்த்து தான் அம்மா சேர்த்து தருவாங்க. இலங்கை வட்டலப்பம்னு சொல்லிட்டு ஃபேமஸாக யூடியூப்பில் போயிட்டு இருக்கு. வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நாலு முட்டை எடுத்துக்கிட்டேன். அதுக்காக ஒரு முறி தேங்காய் பால் வந்து ஒரு கப் வார்ம் வாட்டர், ஒரு சிட்டிகை சால்ட் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு தேங்காய் பால் போதும், ஒரு கப் அளவுக்கு போதும். நம்ம தேங்காய் பால் வந்து எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ நான் அந்த பவுலில் வந்து அளந்து எடுத்துக்கிட்டேன். இந்த கிண்ணத்தில் தேங்காய் பால் அளந்து எடுத்து அதே அளவு கருப்பட்டியை வந்து இடித்து சேர்த்துக்கிட்டேன். நல்லா சுத்தமான ஆர்கானிக் கருப்பட்டி தான். இதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்து இதை வந்து ஸ்ரப்பாட்டாக்கி எடுத்துடலாம். நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஃபில்டர் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த கருப்பட்டி வந்து நான் எந்த அளவு எடுத்தனோ அதில் பாதி தண்ணீர் சேர்த்துக்கிட்டேன். அதையும் அந்த தேங்காய் பால் அளந்த பவுல்லே அளந்து எடுத்துக்கிட்டேன். நாலு முட்டை எடுத்துக்கிட்டேன். நாலு முட்டையும் வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா பீட் பண்ணிடலாம். நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இது மாதிரி ஒரு விஸ்கில் தான் நான் அடித்து எடுத்துக்கிட்டேன். மிக்சியெல்லாம் இதுக்கு தேவைப்படாது. வச்சுருக்க கருப்பட்டி சிரப்பையும் இந்த முட்டையை கூட சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சுருக்க கெட்டியான தேங்காய் பாலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த vattilappam வந்து இன்னும் சுவையாக இருக்கிறதுக்காக ஒரு பதினஞ்சு பாதாம் பருப்பை லைட்டாக சூடு வெந்நீரில் சேர்த்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டேன். இதில் ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் இதை கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை லைட்டாக தட்டிட்டு கொஞ்சமாட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலை சேர்த்து அரைச்சி எடுத்துட்டா நல்லா பேஸ்ட் மாதிரி கிடைக்கும். அதையும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இந்த கலவையில் சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். விஸ்க் வச்சு இது மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முட்டை, கருப்பட்டி, தேங்காய் பால், இந்த பாதாம் பருப்பு எல்லாமே நல்லா கரையட்டும். நான் தேங்காய் பால் அடிக்கும்போது ஒரு நாலு ஏலக்காய் சேர்த்து நல்லா அடிச்சிருந்தேன். அந்த ஃப்ளேவர் இதுக்கு நல்லாவே இருக்கும். ஸோ நான் அதை மாதிரி சேர்த்துக்கிட்டேன். இப்போ நான் ஒரு மண்பானை எடுத்திருக்கேன், சின்ன பாட் தான். இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் கீ சேர்த்துக்கிட்டேன். வந்துட்டு எல்லா இடமும் நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இது வரைக்கும் நான் வந்து சில்வர் சாஸ்பேன் அப்புறம் அலுமினியம் இது மாதிரி தான் செய்து பார்த்துருக்கேன். இந்த பாட்டில் வந்து மண்பானையில் செய்து பார்த்தா எப்படி இருக்கும்னு சொல்லி தான் டெஸ்ட் பண்ணேன். சூப்பர்பாக இருந்துச்சு, டிஃப்ரெண்ட்டாகவே இருந்தது. இது மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெய் சேர்த்ததும் நெய் சேர்த்து அப்ளை பண்ணியதும் நான் கலந்து வச்சுருக்க கலவை எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது மாதிரி பாயில் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஆச்சுது. இது மண்பானைங்கிறதுனால கூட ஒரு பத்து நிமிஷம் நான் நல்லா அவிச்சு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இது மாதிரி பீஸ் போட வந்துச்சு. ஒரு பத்து நிமிஷம் ஃபேனில் வச்சு எடுத்துட்டா பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் பீசஸ் வந்து உடஞ்சி வந்தாலும் பயங்கர டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. அடிப்பொலி டேஸ்ட்டில் இருக்கிற இந்த ரெசிபியை நீங்களும் செய்து பாருங்கள்.
நம்ம சேனலில் நிறைய ஹெல்த்தி ரெசிபிஸ்லாம் இருக்குது, பார்க்காதவங்க பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோ ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸுக்கு பதிவுகளை மறக்காம எழுதுங்க. இன்னும் ஒரு ஹெல்த்தியான வீடியோ சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய். ஆரோக்கியமான இயற்கையான உணவுகள் சாப்பிட்டு வயிறையும் உயிரையும் காப்போம். Thank you for வாட்சிங்.